ஹலோ கைஸ், இன்றைக்கி இது மாதிரி எப்படி கிழங்க பனங்கிழங்க சுட்டு சாப்பிட்றதுன்னு தான் காட்ட போகிறோம். பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு. இந்த மீடியம் முழுக்க ஃபுல்லாக பாருங்கள் எப்படி கிழங்கு சுடுறோம் அப்படின்னு காட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, நிறையா ஓலை அதெல்லாம் கிடந்தது காட்டில். கிழங்கெல்லாம் இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு ஓலையெல்லாம் கொஞ்சம் ஒரு குட்டானா போடுற மாதிரி போட்டு தீ வச்சு உள்ளே போடலான்னு தான் பிளானு. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ஓலையெல்லாம் கூட்டி கிட்ட வச்சுட்டு ஃபஸ்ட்டு அப்புறம் தீ பற்றணும் கைஸ். தீ பற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எரிய ஆரம்பிச்சிது. எரிய ஆரம்பித்து கொஞ்சம் நல்லா எரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தீ பற்ற ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தோன்னா சீக்கிரம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஓலை தானே, ஓலையும் காட்டி சீக்கிரம் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் தீ நல்லா எரிய எரிய நாங்கள் அப்போயே போட்டலாம்னு பார்த்தோம். அப்போ தான் ஒருத்தங்க சொன்னாங்க, அப்போவே போட்டால் வந்து நல்லா இதாகாது, கருகிரும், தலன் ஆனதுக்கப்புறம் போட்டுக்கலாம்னு சொன்னங்காட்டி நிறைய மட்டை இது குச்சி இருந்ததெல்லாம் தூக்கி தூக்கி போட ஆரம்பித்தோம் கைஸ். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வீடியோவில் காட்டியிருப்போம். நிறைய இருக்கிற தென்னை மட்டை அது இதுன்னு வேஸ்டேஜ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் அப்படியே தென்னையில் மட்டையில் போட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, இருக்கிறதுக்கு நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. தீ ஆனதுக்கப்புறம் இந்த இது பாருங்கள் இப்போ எவ்வளோ சூப்பராக எரியுதுன்னு. தீ இது மாதிரி நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் அதில் இருக்கிற தணலில் போட்டாலே வெந்துடும், அதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எனக்கும் தெரியாது, இப்போ தான் ஒரு பாட்டி சொன்னாங்க, அதை வச்சு கேட்டுட்டு இது மாதிரி பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் மட்டையெல்லாம் நிறையா தூக்கி போட்டு நிறையா சாம்பெல்லாம் ஆயிடுச்சு கைஸ். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. சரி இதுக்கப்புறம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா போட ஆரம்பித்தோம். பாருங்கள் இப்போ ஒன்று போட்டிருக்கோம். நம்ம நண்பர் அடுத்து இன்னொன்று போடுவார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட ஆரம்பித்தோம். கிட்டேயே போக முடியல கைஸ், சரி சூடு. அப்போ சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ரெண்டாக போட ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட எல்லா பழங்கிழங்கையும் போட்டோம். போட்டு தீ அணைஞ்சதுக்கப்புறம் அந்த மட்டை வந்து அந்த தணல்லையே இதாகட்டும்னு சொல்லிட்டு மேலே இன்னும் கொஞ்சம் மட்டையெல்லாம் பரட்டி விட்டு தீ எரிய விட்டோம் கைஸ். கொஞ்சமாக எரிய விட்டோம்னா நல்லா ஏறுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு எட்டு நிமிஷம் கழித்து எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே நம்ம பக்குவம் பார்த்து எடுக்க ஆரம்பித்தோம். எடுக்க ஆரம்பித்தோன்னா ஒரு மாதிரி வெளியிலலாம் கருகுன மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே எடுக்கலாம்னு சொல்லிட்டு குச்சி வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விட்டுட்டோம். தள்ளி விட்டோன்னா ஒன்று ரெண்டு அப்படியே வந்து வந்துடுது. ஏன்னா கிட்டவே போக முடியல, அந்த அளவுக்கு அனல் சூடாக இருந்துச்சு. அப்புறம் அதை பார்த்ததுக்கப்புறம் எல்லா தோலெலாம் உரித்து எடுத்து பார்த்ததுக்கப்புறம் இப்படி இருந்தது கைஸ். எப்படி இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.